அன்பு சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். நம்ம மூன்று முடிச்சு சீரியல்ல ஒரு முக்கியமான ப்ரோமோ தான் பார்க்க போறோம். அதாவது நம்ம நந்தினியை பார்த்த சந்தோஷத்துல நம்ம சூர்யா அப்படியே துள்ளி குதிக்கிறாரு. அது வேற லெவல். நாளைக்கு எபிசோட மிஸ் பண்ணிடாதீங்க. அதை தான் ஒரு குட்டி ப்ரோமோ பார்க்க போறோம். அதுக்கு முன்னால உங்கள் சேனல் சீரியலுக்கு வந்து லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம நந்தினி வந்து சூர்யாவை எப்படியாவது பார்க்கணும் அப்படின்னுட்டு துடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் நம்ம சூர்யாவும் புலம்பிக்கிட்டே இருந்தாரு, நந்தினி நந்தினி எனக்கு ரொம்ப வலிக்குது, எங்க போன நந்தினி அப்படின்னுகிட்டு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா நம்ம கல்யாணம் வந்து சூப்பரா ஒரு பிளான் போட்டு கொடுத்தாரு நம்ம நந்தினிக்கு. அதாவது எப்படியாவது இந்த அண்ணன் வந்து உன்னைய சூர்யா சாரை மீட் பண்ண வச்சிருவேன் அப்படின்னுகிட்டு. அதே மாதிரி நம்ம கல்யாணம் வந்து நம்ம நந்தினியை வந்து சூர்யாவை மீட் பண்ண வச்சாங்க. ஏன்னா நம்ம நந்தினிக்கு அந்த வீட்டுல ஹெல்ப் பண்றது வந்து ரெண்டே ஜீவன் தான். நம்ம கல்யாணம் ஒண்ணு, இன்னொன்னு நம்ம அருணாச்சலம் ஒண்ணு. அதாவது நம்ம அருணாச்சலம் வந்து இப்ப ஊர்ல இல்ல. அதனால நம்ம கல்யாணம் வந்து நம்ம நந்தினிக்கு சூப்பரா ஹெல்ப் பண்ணாரு. அதாவது நந்தினி எல்லாருமே இப்ப மயக்கத்துல இருக்காங்க, நீ போய் சூர்யா சாரை மீட் பண்ணி பேசு அப்படின்னு சொன்னோடனே நம்ம நந்தினி வந்து எப்படின்னு எல்லாரும் மயக்கத்துல இருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே, அதாவது அவங்களுக்கு வந்து நான் சாப்பாட்டுல வந்து மயக்க மருந்தை கலந்து கொடுத்துட்டேன், அவங்க இனிமேல் எந்திக்கவே மாட்டாங்க, நாளைக்கு தான் எந்திப்பாங்க, நீ போய் துணிஞ்சு போய் பாருமா அப்படின்னு சொன்னோடனே நம்ம நந்தினி வந்து வேகமா ஓடி நம்ம சூர்யாவை போய் பார்த்தாங்க. நம்ம சூர்யாவும் நந்தினியை பார்த்த உடனே சந்தோஷம், பயங்கர சந்தோஷம். என்னை விட்டுட்டு எங்க போன நந்தினி, நீ இல்லாம என்னால இருக்கவே முடியல அப்படின்னு நம்ம சூர்யா இன்னொரு பக்கம் அழுகுறாரு. அதாவது நம்ம சூர்யாவுக்கு அழலாம் தெரியுமா அப்படிங்கிறத வந்து நம்ம இப்பதான் பாக்குறோம். நம்ம நந்தினி மேல நம்ம சூர்யா எவ்வளவு லவ் வச்சிருக்காருங்கிறது வந்து இப்பதான் புரியுது. அதாவது நாளைக்கு எபிசோட மிஸ் பண்ணிடுறாங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.